அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் வைகாசி இருபத்தி ஒன்பதாம் நாள், இன்று வியாழன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து தெளிதல், குறள் ஐநூற்றி ஏழு. காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதைமை எல்லாம் தரும். தெளிவுரை: அறிய வேண்டியவற்றை அறியாதிருப்பவரை அன்பின் காரணமாக நம்பித் தெளிதல் அங்ஙனம் தெளிந்தவர்க்கு எல்லா அறியாமையையும் கொடுக்கும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு மற்றும் புதன், சிம்மத்தில் விளிம்பில் கேது, அது கூட செவ்வாய், தனுசில் சந்திரன், ராகு கும்பத்தில் விளிம்பில் இருக்க சனி மீனத்தில். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். நீங்கள் நடத்தி வரும் உங்கள் நிறுவனத்தில் புதிய ஆட்களை பணி நியமனங்கள் செய்வீர்கள். இன்று உங்களின் ஆளுமை பண்பு இன்று அதிகரிக்கும். அனைவருமே உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். புதிய தொழில் துவங்கும் வாய்ப்புகளும் சிலருக்கு வந்து சேரும். தொழில் சார்ந்த புதிய புதிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். இன்று நெடுந்தூர பயணங்கள் சென்றும் வருவீர்கள். சிலருக்கு வீடு அல்லது தொழில் செய்யும் நிறுவனங்களின் இடங்களை மாற்ற வேண்டிய கோச்சார நிலவரம். சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று நண்பர்கள் ஆதரவும் கிடைக்கும். உங்கள் அம்மா வழி உறவுகள் உதவி கிடைக்கும் இன்று உங்களுக்கு. காயங்கள் மற்றும் வீக்கங்கள் இப்படியானவற்றிற்கு இன்று மருத்துவம் பார்க்க நேரிடும். இன்று தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கும். இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். பெண்கள் தொடர்பால் நன்மை உண்டாகும். இன்று அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். பெரியோர் நட்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக நன்மையும் கிடைக்கும். வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும். இன்று திருமண வாய்ப்புகள் கூடி வரும். ஆடம்பர பொருள் சேர்க்கை உண்டாகும். இன்று பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். இன்று நீங்கள் ஃபைனான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அரச சபைகள், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் இஎன்டி பிரச்சனை, மறதி, தோள்பட்டை தொடர்பான வேதனை, தொண்டை, நரம்பு வலி மற்றும் அது தொடர்பான நோய்கள் இப்படியாக ஏற்படும்.
இன்று வேலம்மாள், நாகராணி, நாகம்மாள், அபி, வாசுகி, மாலினி, சசிகலா, சக்திவேல், ஞானமுத்து, பூர்ணகலா, தேன்மொழி, உலகநாதன், கோபால், சசிகுமார் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, பச்சை பயிறு, சுண்டல், பீர்க்கங்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று பச்சை, வெளிர் சிவப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.